இந்த உலகத்திலே சில பேரு பிறக்கும்போதே ஸ்பெஷல் டேலண்டோட தான் வருவாங்க. ஆனா இவன் மாதிரி கறிக்கடை சிஇஓ டேலண்ட் கொண்டு பிறந்த குழந்தைய நீங்க பார்த்ததே இல்ல. இத பாருங்க, இவன் ஒரு சின்ன பையன்தான். உடம்புல ஒரு சிம்பிள் டிஷர்ட், கண்ணுல நான் யாருன்னு தெரியுமான்னு கேக்குறேன் லுக்கு. பிறந்தது 2 வயசே ஆகல. ஆனா உட்கார்ந்த இடம் எங்க தெரியுமா? மார்க்கெட்ல, கறிக்கடையில. அப்பா கறி வெட்டிக்கிட்டு இருக்காரு, அம்மா சைட்ல நின்னு சாம்பார் போடலாமா குழம்பான்னு யோசனை. ஆனா இந்த குட்டி மட்டும் நான் தான் இங்க பாஸ்ன்னு மேஜை மேல உட்கார்ந்திருக்கான். கையில இருக்கிறது என்னன்னு பாத்தீங்களா? அது உண்மையான கத்தி இல்ல, அவனோட டாய் கத்தி. ஆனா அவன் பிடிச்சிருக்கும் ஸ்டைல் பார்த்தா கறிக்கடை ஓனர் கூட சற்று பயந்துடுவாரு. அண்ணே, எவ்வளவு கிலோன்னு யாராவது கேட்டா இந்த குட்டி ஆ ஆன்னு கண்ணை பெருசா திறந்து பதில் சொல்வான். அப்போ அப்பா சொல்வாரு, இவன் தான் எங்க கடையோட ஃபியூச்சர். ஒரு நாள் ஒரு கஸ்டமர் கேட்டாராம், இவன் என்ன பண்ணுவான் பெரியவனானதும்? அப்பா சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் இல்ல, இவன் மாஸ்டர் ஷெஃப் கறிக்கடை எடிஷன். <laughs> இந்த குட்டிக்கு ஒரு பழக்கம் இருக்கு. யாராவது சிரிச்சா அவன் இன்னும் பெருசா சிரிப்பான். யாராவது பயந்தா அவன் இன்னும் கியூட்டா லுக் கொடுப்பான். அதான் சொல்றேன், இவன் கத்தி பிடிச்சதுக்காக இல்ல, கண்ணு, முகம், எக்ஸ்பிரஷன் எல்லாத்துக்காகவே வைரல். கடைசியில என்ன தெரிஞ்சுது? கறிக்கடை என்பது சும்மா ஒரு இடம் இல்ல, காமெடியும் கியூட்னஸும் சந்தோஷமும் விற்கிற இடம். இந்த குட்டி நமக்கு சொல்லித்தர்ற பாடம் என்னன்னா, நீ எங்க இருந்தாலும் என்ன பண்ணாலும் சிரிச்சுக்கிட்டே இருந்தா உலகமே உன்னோட பக்கம்தான். அதனால்தான் இவன் கறிக்கடையில உட்கார்ந்திருந்தாலும் நம்ம மனசுல நிரந்தரமா உட்கார்ந்துட்டான்.
மாலை நேரம். கிராமத்து பாதை முழுக்க மண் தூசி மெதுவா பறந்துகிட்டு இருந்த நேரம். அந்த பாதையில் ஒரு சின்ன ஹீரோ, இல்ல இல்ல, சின்ன சைக்கிள் சூப்பர் ஸ்டார் வர்றான். அவன் பெயர் குட்டிக்கண்ணன். வயசு 2 தான். ஆனா முகபாவனை பார்த்தா இந்த ரோடு நான் தான் கட்டினேன்னு நினைக்க வைக்கும் லுக்கு. சிவப்பு சட்டை போட்டு ஜீன்ஸ மடிச்சு நெற்றியில் பொட்டு வச்சுக்கிட்டு சைக்கிள் மேல ஏறி உட்கார்ந்தான். சைக்கிள் அவனுக்கு கொஞ்சம் பெரியது, ஆனா அவன் தைரியம் அதை விட பெரியது. கைப்புடிய பிடிச்சு கால்களை சக்கரத்துல வச்சு சரி கிளம்பலாமான்னு அவன் மனசுக்குள்ள கேள்வி. ஆனா சைக்கிள் மட்டும் நீ யாரு நான் யாருன்னு கொஞ்சம் ஆட்டம். கண்ணன் பயப்படல. முகம் சீரியஸா மாறி நான் விழுந்தா கூட கிராமமே பாராட்டும்னு நினைச்சுக்கிட்டு முன்னாடி நகர்ந்தான். சக்கரம் சுழல ஆரம்பிச்சதும் அவன் முகம் இன்னும் சீரியஸ். ஏன்னா அவன் இப்ப ரைடர் இல்ல, ரேசர். பக்கத்துல நாய்க்குட்டி பார்த்து கண்ணன் சத்தமில்லாம சொல்லிட்டான், நீ ஓடிப்பாரு, நான் சைக்கிள்.
பாட்டி வாசல்ல நின்னு பார்த்து சிரிச்சாங்க. அடே, இவர் ரோட்ல போறதா, ரோடு இவன தாங்குதான்னு. நடுவழியில் ஒரு கல் வந்தது. சைக்கிள் டக்குன்னு குதிச்சுது. கண்ணன் கண்கள் பெருசா ஆயிடுச்சு. ஆனா வாயிலிருந்து ஒரு அழுகை கூட வரல. ஏன்னா ஹீரோஸ் அழமாட்டாங்க. சைக்கிள் நின்னதும் அவன் சுற்றி பார்த்தான். யாரும் சிரிக்கல. உடனே அவன் மனசு, சரி, நான் தான் ஜெயிச்சேன்னு. திரும்ப கிளம்பினான். இந்த தடவை மெதுவா, ஆனா ஸ்டைலா. காற்று முகத்துல அடிச்சதும் அவன் நினைச்சான், நாளைக்கு பைக் வாங்கலாமான்னு. கடைசியில வீட்டு வாசல் வந்ததும் சைக்கிள நிறுத்தி பெரிய மூச்சு விட்டான். முகத்துல ஒரு சின்ன பெருமை. ஏன்னா இன்றவன் சைக்கிள் ஓட்டல, உலகத்தையே ஜெயிச்சிட்டான். அந்த மண்பாதை இன்னும் அங்கதான் இருந்தது. ஆனா கண்ணன் மனசுக்குள்ள ஒரு பெரிய காமெடி ஹீரோ பிறந்துட்டான்.